அக்காமா சம்பந்தமான ஒரு தகவல் வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு என்ன வீடியோன்னு சொல்லி புரிஞ்சு கொள்ள முடியும். ஓகேவா? அஸ்ஸலாமு அலைக்கும். அன்பார்ந்த அனைத்து உறவுகளுக்கும் இனிய காலை வணக்கம். என்ன வீடியோன்னு சொன்னால், நான் இப்போ இதுக்கு முன்னாடி வந்துட்டு வீடியோ ஒன்று போட்டிருப்பேன். எப்படின்னு சொன்னால், உங்களோட அக்காமாவை வச்சு உங்களோட சம்பளத்துக்கும் அதிகமான பணங்கள் வந்துட்டு நீங்கள் பேங்க் மூலியம் அனுப்பினீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பல பிரச்சனைகள் வரும், சிக்கல்கள் வரும்னு சொல்லி நாம் அப்படி வீடியோ ஒன்று போட்டிருந்தோம் இல்லையா? அதன் அடிப்படையில் அதில் வந்து நிறைய பேர் என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்ட ஒரு விடயம், அதாவது இப்போ எங்களோட வீட்டில், அதாவது நான் வேலை செய்கிற வீட்டில் வேலை செய்கிற வீடுகள்லையும் வந்துட்டு எங்களுக்கு வந்துட்டு அந்த கத்தா மக்களுக்கு, அதாவது வீட்டில் வேலை செய்யக்கூடிய பணிப்பெண்ணுக்கு ஒரு மூணு பணிப்பெண் இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்துட்டு மாதம் மாதம் நாங்களும் வந்துட்டு எங்களோட எங்களோட அக்காமா வச்சு, அதாவது அதாவது டிரைவர் மாதிரி செல்லக்கூடிய விடயமே, டிரைவர் மாதிரி செல்லக்கூடிய விடயம் என்னென்னு சொன்னால், வீட்டில் வேலை செய்த டிரைவர் மாதிரி, அடுத்து வந்துட்டு வீட்டில் வேலை செய்த கத்தாமா மூணு பேர் இருக்கிறாங்க. அவங்களோட காசையும் வந்துட்டு எங்களோட அக்காமா வச்சு தான் நாங்கள் பேங்க் மூலியம் அவங்களோட நாட்டுக்கு நாங்கள் காசு போடுறோம். இப்போ அந்த வகையில் நாங்கள் அப்படி போடும்போது எங்களோட சம்பளத்துக்கு அதிகமான பணத்தை தானே போடுறோம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு நான் இருக்கிறேன். இப்போ நான் வந்து என் அக்காமா வச்சு பணத்தை வந்துட்டு கூடுதலாக பேங்க் மூலியம் அனுப்பும்போது எனக்கு பிரச்சனை வரதுக்கு சான்ஸ் இருக்கு இல்லையா? அதைத்தான் சில பேர் கேட்டிருந்தாங்க. எப்படின்னு சொன்னால், இப்போ ஏண்ட வீட்டில் ஒரு மூணு பணி பெண் இருக்கிறாங்க, மூணு வேலைக்கார பெண் இருக்கிறாங்க. இப்போ மாதம் முடியச்சில்ல அவங்களோட பணத்தையும் நான் எடுத்து போடுறேன், ஏண்ட பணத்தையும் நான் நாட்டுக்கு போடுறேன். அப்போ அப்படி போட செல்ல இடத்துல வந்துட்டு இப்போ சாதா ஒரு ஆளுக்கு ஒரு நூற்றம்பது டினார் செல்லுவோமே, நாலு பேருக்கும் அறநூறு டினார். அறநூறு டினார் வந்து மாதம் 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 நான் அறநூறு டினார் போடும்போது எனக்கு பிரச்சனை வரலாமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அதன் அடிப்படையில் பார்த்தோம்னு சொன்னால், இப்போ நீங்கள் வந்துட்டு வீட்டில் வேலை செய்கிற டிரைவர் ஒன்றா இருக்கலாம், இல்லாட்டி வேறு வேறு இடத்துல வேலை செய்கிற வேலை வேலை செய்யக்கூடிய ஒரு நபராக இருக்கலாம். உங்களோட மாமா பாபா கஃபீல்கள் வந்துட்டு உங்களுக்கு மாதம் மாதம் உங்களோட சம்பளத்தை தாராங்க. அது மட்டும் இல்லாமல் வேலை செய்யக்கூடிய உங்களோட சம்பளத்தையும் தான் தாராங்க. இதே சம்பளத்தையும் அவங்களோட காசையும் பேங்குக்கு போட்டுடுங்க அப்படின்னு சொல்லி தாராங்க. உங்களுக்கு தருகிற பட்சத்தில் இப்போ சுமாராக நீங்கள் ஒரு மாதம் உங்களுக்கு ஒரு நூற்றம்பது டினார் தான் சம்பளம். ஆனால் நீங்கள் மாதம் ஒன்றுக்கு ஒரு ஆயிரம் டினார் அனுப்புறீங்க. அது தொடர்ந்தே மாதம் மாதம் நீங்கள் ஆயிரம் டினார் அனுப்பிட்டீங்கன்னு சொன்னால் நேரடியாகவே உங்களை வந்து கைது செய்யறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதே சமயம் உங்களோட கஃபில் உங்களுக்கு பணம் தந்து அவர் உங்களுக்கு அந்த வேலை வீட்டில் வேலை செய்யக்கூடிய ஆட்களுக்கு அனுப்ப சொல்லி அவர் தந்தாருன்னு சொன்னால், நீங்கள் அதுக்குரிய ஆதாரங்கள் எல்லாம் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னு சொன்னால், அதை நீங்கள் அந்த ஆதாரங்கள் எல்லாம் வந்துட்டு சரியான முறையில் வந்து நீங்கள் கவர்மெண்ட்டுக்கு காட்டினீங்கன்னு சொன்னால், அதன் அடிப்படையில் உங்களுக்கு பெரிய பாரதூரமான பிரச்சனை ஒன்றும் இல்லை.
மற்றபடி தான் வந்துட்டு நீங்கள் அதுக்குரிய ஆதாரங்கள் எதுவுமே இல்லாமலுக்கு நீங்கள் அடுத்தவங்களோட பணத்தை நீங்கள் வாங்கி உங்களோட அக்கா அம்மா வச்சு அனுப்பும்போது தான் வந்து உங்களுக்கு சில பிரச்சனைகள் வரலாம். அடுத்தது தான் வந்துட்டு நீங்கள் இப்போ மாதம் ஒரு இப்போ இந்த மாதம் நீங்கள் உங்களோட பணத்தையும் உங்களோட உங்களோட சம்பளத்தையும் வாங்கிட்டீங்க. அந்த வீட்டில் வேலை செய்யக்கூடிய ஆட்களோட காசையும் நீங்கள் இந்த மாதம் போட்டுட்டீங்க. நல்லா புரிஞ்சிக்கணும். நினைச்சா இந்த மாதம் நீங்கள் சம்பளத்தை எடுத்துட்டீங்க, உங்களோட சம்பளத்தை எடுத்துட்டீங்க, வீட்டு பணிப்பெண் அவங்களோட சம்பளத்தையும் வாங்கி நீங்கள் நாட்டுக்கு அனுப்பிட்டீங்க. ஒரு மாதம் அனுப்பிட்டீங்க. ரெண்டாம் மாதமும் உங்களுக்கு அனுப்ப அனுப்புறதுக்கு உங்களோட சான்ஸில் உங்களுக்கு அனுப்ப கிடைக்கல, கபில் அதை போ அனுப்பிட்டு மூணாம் மாதம் நீங்கள் போடுறீங்க, நாலாம் மாதம் கபில் போடுறான். அப்படி அப்படி மாற்றி மாற்றி போடும்போது உங்களுக்கு வந்து எந்த விதமான சிக்கலும் இல்லை, பிரச்சனை இல்லை. சரியா? நீங்கள் தொடர்ந்து வந்துட்டு மாதம் ஒன்றுக்கு ஒரு ஆயிரம் டினாரே போட்டுருந்தீங்கன்னு சொன்னால் சம்டைம் சந்தேகம் வந்து நேரடியாக வந்து உங்களை அவங்க விசாரணைக்கு அழைக்கலாம். அதே சமயம் வந்து உங்களுக்கு உங்களோட கபில் மூலியமாக உங்களுக்கு அது பிரச்சனை இல்லாமலுக்கும் செய்யலாம். அதாவது நான் முன்னாடி சொன்ன மாதிரி அதுக்குரிய டாக்குமெண்ட்ஸ், அந்த ரிசிப்டுகள் இருக்கும் இல்லையா, அதுகளை வந்து நீங்கள் ஒரு இப்போ அந்த அனுப்பின ரிசிப்டை வந்து நீங்கள் ஒரு வேலை கஃபிலுக்கு கொடுக்கலாம், இல்லாட்டி வேலைக்காரிக்கு கொடுக்கலாம். கொடுத்ததுக்கு இப்போ அப்புறமா வந்துட்டு உங்களுக்கு எந்த விதமான ஆதாரமும் இல்லை. நீங்கள் அதை வந்து ஃபோனில் ஒரு ஃபோட்டோ ஒன்றை பிடிச்சி வச்சுக்கலாம். அப்போ அதன் அடிப்படையில் உங்களுக்கு விசாரணை வரும்போது வந்துட்டு உங்களுக்கு சொல்லலாம், இப்படித்தான் கஃபில் எங்களுக்கு காசு தாரது, சம்பளம் தாரது, அடுத்து வந்து வேலைக்காரிகளோட காசையும் தாரது, எங்களுக்கு போட சொல்லி நாங்கள் போட்டு அது வந்து உங்களுக்கு ப்ரூஃப் பண்ணலாம். அதாவது ப்ரூஃப் இருக்கணும், ப்ரூஃப் இருக்கணும். இப்போ நீங்கள் சம்பாதிச்ச காசுக்கும் ப்ரூஃப் இருக்கணும். நீங்கள் வேறு வேறு ஆட்களோட மற்றவங்களோட காசு அனுப்பியிருந்தாலும் ப்ரூஃப் இருக்கணும். இதை நம்மளோட குடும்பத்தில் ஒரு சில பேர் வந்துட்டு நமக்கு கால் பண்ணி நேற்று முந்தினாது கேட்டிருந்தாங்க, இப்படி பிரச்சனை வந்தால் நாங்கள் என்ன செய்கிறோன்னு சொல்லி. இனி இதுக்கு நீங்கள் யோசிக்க தேவையில்லை. அதாவது நீங்கள் வேலை செய்கிற வீட்டுகளில் வந்துட்டு அந்த பணி பரிவர்த்தனைகள், அந்த காசு பணம் பரிவர்த்தனைகள் பண்ணும்போது அதால் வந்து உங்களுக்கு பெரிய பாரதூரமான பிரச்சனைன்னு ஒன்றும் இல்லை. இனி இடத்துல வேறு செல்றதுக்கு ஒன்றும் இல்லை மக்களே. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தெரிஞ்ச உங்களோட நண்பர்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்த்து தெரிஞ்சு கொள்ளட்டும். இன்னொரு வீடியோ சந்திப்போம்.